அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடின்னு சொன்னீங்கல்ல, அதே போலயா அந்த ஆமாய்யா.
கண்ட போதெல்லாம் வாடினேன்னாரு. ஏன்னா அதுக்கு தண்ணி இல்லை, அது வாடி போச்சு.
ஆமாம்
ஆனால் அது வாடி போனாலும் செழுமையாக இருந்தாலும் விவசாயி ஒரு நாளைக்கு அதை அறுக்க தான் போகிறான்.
ஆமாம்
ஏன்னா அவர் விவசாயி கிடையாது, அவருக்கு சோறு தேவையில்லை.
ஆமாம். சரிங்க. சரியா. அது போ ஆமாம் ஆமாம்
வள்ளலாருக்கு உணவுக்கு தேவை கிடையாது. அப்படிப்பட்ட மகான் அவர், சாதாரண ஞானி கிடையாது. வள்ளலாருக்கு தூக்கம் கிடையாது, தாகம் கிடையாது, பசி கிடையாது. இது மூணுமே இல்லாத மகான் அவர். 1100 வருஷத்துக்கு முன்ன பட்டினத்தார் மட்டும்தான் உடலோட லிங்கமாக மாறினார். அந்த 1100 வருஷத்துக்கு அப்புறம் இந்த உடலோட ஜோதியாக மாறினவர் வள்ளலார் மட்டும்தான். வேற உலகத்தில் எந்த ஞானியும் மாறல. அவ்வளோ பெரிய மகான்.
ஆமாம்.
அவருக்கு பசி இல்லை, தாகம் இல்லை, தூக்கம் இல்லை. அதனால வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினார். ஆனால் விவசாயி வாடுவானா?
ஆட முடியாது.
அறுப்பானே, அறுத்தா தானே உணவு வரும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால அவருடைய நிலைக்கு அது சரி. ஆனால் அஞ்ஞான நிலைக்கு, உலக நிலைக்கு அது சரியா வராது. சொல்லு.
அது போலயா அவர் எப்போ அந்த பயிர் வந்து வராத இந்த விதையாக இருக்கிறப்ப நீ வந்து நம்ம உலகத்துக்கு வந்து இந்த ஒரு கருவியில் இருக்கிற குழந்தை பிறந்து வந்து போகும்போது மனித பிறவியிலிருந்து ஆமாம்
மனித பிறவி. இப்போ நான் ஒரு மனுஷன், நான் இருக்கிறேன்.
ஆ சரி
என்னோட நான் வாழும்போது சுதந்திரமாக வாழ்ந்தேன். என் மனம் என்ன நான் விரும்பிச்சோ அதுபடியெல்லாம் நான் வாழ்ந்தேன்.
சரி.
அந்த வாழ்க்கையில் எனக்கு பல விதத்தில் துன்பங்களும் வந்தது,
ஆமாம்
பல விதத்தில் இன்பங்களும் வந்தது.
ஆமாம்
இது ரெண்டையுமே அனுபவித்தேன். ஆனால் அது துன்பமாக இருந்தாலும் அது இன்பமாக இருந்தாலும் என்னோடவே அழிஞ்சு போச்சு இல்லை.
ஆமாம். சரி.
அப்போ நான் தனித்து இருக்கணும்.
ஆமாம்
நான் என்ன பண்ணேன், ஒரு இன்னொரு வீட்டு பொண்ணை போய் கட்டின்னு வந்தேன். அப்போ என் சுதந்திரம் பறி போச்சு. இப்போ நான் எதை செய்தாலும் அவகிட்ட சொல்லாத நான் செய்ய முடியாது.
ஆமாம்.
சொல்லாத செய்தால்னா அவ கட்டாயத்தை என்ன அடிக்கிறா. சொல்லிட்டு செய்தா என் செயலுக்கு தடையா இருக்கிறா. இப்படி நான் சிக்கிக்கினேன் போய். சரி, நான் சிக்கிக்கினேன், என்னோடவும் என் மனைவியோடவும் இல்லை நான் போகணும். இவ்வளோ சிக்கல் இருக்குது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், இவ்வளோ துன்பப்பட்டேன். இந்த துன்பங்களும் இந்த கஷ்டங்களும் என்னோடவும் என் மனைவியோடும் போயிடட்டும். இதுக்கு மேலே எனக்கு ஒரு சந்ததி தேவையில்லை, அவங்க இந்த துன்பத்தை இந்த உலகத்தில் படவானா அப்படின்னு என்னைக்காவது நினச்சோமா? 10 லட்சம் ரூபாய் எடுத்து போய் டாக்டர் கிட்ட கொடுத்துட்டு ஒரு யூடியூப் குழந்தை ஓனங்கன்றான்.
அப்ப எதுக்கு தேடலாமா இவன்?
ஆமாம்.
மனுஷனுடைய ஆசை தன்னை பத்தி பேசுறதுக்கு ஒரு சந்ததி வேணும்.
ஆமாம்.
இவனுக்கு பொறக்கல்னா எங்கன்னா ஒன்னு தத்து எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறான். தத்து எடுக்கிறது எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? அது பெரும் ஆபத்து.
ஆமாம்.
ஒரே ரத்தத்துல பிறந்த குழந்தையே உன்னை கொல்லுதே, எவனுக்கோ பிறந்த குழந்தை உன்னை என்ன பண்ணும்?
கண்டிப்பாக.
யோசிக்க வேணாவா இதை? நீ பிறந்த, நீ வளர்ந்த, நீ வாழ்ந்த, நீ சாக போற, செத்துட்டு போயிட்டா இன்னொன்னு ஏன் எத்தனை வம்பு வச்சுக்கிற? ஆனா இந்த வம்பை தேடி நிறைய பேர் போறவங்க உண்டு. என்கிட்ட 2 பேரும் டாக்டருங்க, கணவன் மனைவி, குழந்தை இல்லை. அவங்க வந்து இந்த மாதிரி இல்லையே சாமி, இதுக்கு நாங்கள் தத்தெடுத்துக்கலாமான்னு. தத்தெடுத்துக்கினீங்கன்னா ஆபத்தை சந்திக்கும், தயாராயிரு அப்படின்னு. ஏன்னா விபரீதமான வளர்ற வரைக்கும் உன் தெய்வத்தை, நம்ம சொந்தமாக பெற்ற குழந்தை, ஒரு கர்ப்பத்தில் ஒரு ரத்தத்தில் பிறந்த குழந்தைக்கே பாசம் இல்லை, பற்று இல்லை, பணத்து மேலே பற்று ஆகி போகுது. தாய் தகப்பன் தூங்கும் போது எழுதி கொடுந்து, கையெழுத்து போடுந்து, அடிக்குது, குத்துது. ஒரே ரத்தம். இது நம்ம தாய் சத்தா நமக்கு தானே சொந்தம், நம்ம தகப்பன் சத்தா நமக்கு தான் சொந்தம்னு நினைக்கல.
ஆமாம்.
ஆனா எவனுக்கோ பிறந்தது, அது எப்படி பிறந்ததுன்னே தெரியாது. அதை எடுத்துன்னு வந்து உனக்கு வீட்டுல வளர்க்குறிய வம்ப நீ இல்லை போய் தேடி எடுத்துன்னு வந்த.
ஆமாம்.
அப்போ இப்படி வாழற மனுஷங்கிட்ட துன்பம் எங்க இருந்து போகும்?
போகாது.
போகாது, இறைவனை அடைய முடியாது.
போகாது.
ஆனா வள்ளலார் என்ன பண்ணாரு? கல்யாணம் வேண்டான்னு இருந்தாரு.
ஆமாம்.
அவங்க அக்காவும் அவங்க அம்மாவும் சேர்ந்து கட்டாயம் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. பொன்னேரி வீடு, அக்கா வீடு, கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச உடனே என்ன பண்ணாரு அவரு? முதல் இரவு அன்னைக்கு திருவாசகத்தை கையில கூட, நான் உதவ மாட்டேன், இந்த திருவாசகம் தான் உனக்கு உதவும் அப்படின்ட்டு எடுத்து கொடுத்துட்டு போனார்.
ஆமாம்.
எத்தனை ஆம்பளைங்களால எத்தனை பொம்பளைங்களால நம்மளால முடியுமா இது?
முடியாது.
அதனால தான் அவர் மகானானாரு, நம்ம மனுஷனாவே இருக்கிறோம். விவேகானந்தர் அமெரிக்காவில் உலக ஆன்மீக மாநாடு நடக்குது. அந்த ஆன்மீக மாநாட்டுக்கு போயிருக்கிறாரு. இந்தியாவிலேருந்து வந்துக்கிறான்னா நயா பைசாக்கு மதிக்கல எவனும். எல்லாரும் பேசிட்டு கடைசியில் இவருக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுக்குறாங்க. எல்லா ஜனமும் இவர் பேச போறாருன்னு உடனே இந்த மாதிரி ஆள்லேருந்து எழுந்து வெளியே போயிடுது. இவர் பேச ஆரம்பிச்சோடனே வெளியே போன ஜனமெல்லாம் வந்து உள்ள உட்காந்துருச்சு. ஏன்னா உலகத்தில் ஒரு ஆன்மீகவாதி சிஸ்டர் பிரதர்ஸ்ன்னு பேசின ஒரே ஒரு ஆன்மீக ஞானி விவேகானந்தர் மட்டும்தான். தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதரர்களேன்னு பேசுவாங்க. ஆனா சிஸ்டர் பிரதர்ஸ்னு எல்லாமே அதில் அடங்கி போச்சு. அந்த வார்த்தையை அவர் பேசின உடனே வெளியே போன ஜனம் அத்தனை பேரும் உள்ள வந்து உட்கார்ந்துட்டான். ஆனா அங்க பேசி முடிஞ்ச உடனே அவர் திருப்பி ஊருக்கு வரவே முடியல. ஒவ்வொரு நாடா புஷ்னு போயிட்டான் அவரு. அவரே அமெரிக்காவில் ஒரு பெரிய பணக்காரி.
கோடீஸ்வரி, எவ்வளோ பணங்கன்னா அந்த பொம்பளைக்கே தெரியாது. ஆனால் கல்யாணம் ஆகலை இன்னும். அந்த பொம்பளை வந்து விவேகானந்தரை கேட்குது, ஐயா இவ்வளோ அழகாக இருக்கிறீங்க, இவ்வளோ அறிவுபூர்வமாக பேசுகிறீங்க, நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணால் நம்ம ரெண்டு பேருக்கு பிறக்கிற குழந்தை எவ்வளோ பேர் அறிவாளியாக இருக்கும், அப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், என்கிட்ட எல்லா வசதிகளும் இருக்குது, உங்ககிட்ட அறிவு நிறைஞ்சிருக்குது அப்படின்னும் போது அதுக்கு அவர் சொல்கிறாரு, நம்மளை உன்ன மாதிரி என்ன மாதிரி இருந்தால் என்ன பண்ண, உன்னை நீ ஒண்டி தான் கிடையா, இன்னும் 2 பேர் 3 பேர் இருந்தால் இட்டுன்னு வந்துடணும். ஏன்னா நம்ம ஆசை அப்படி இல்லை, அதானே நம்ம பண்ணுவோம். ஆனால் அவர் சொன்னார், நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை பிறக்கிறத விட என்ன உன் குழந்தையா ஏற்றுக்கம்மா அப்படின்ட்டார். எவ்வளோ பெரிய மகான் பாரு.
ஆமாய்யா.
காரணம் என்ன? மகான்ன்றவனுக்கு மனசு இல்லை, மனுஷனுக்கு மனசுக்குது அறிவு இல்லை, சிற்றறிவு வேலை செய்யுது. அதனால ஆசையில மிதக்கிறான், துன்பத்தில் அனுபவிக்கிறான். இதை உணர்றதே கிடையாது. ஆனா மகான்கள் ஆசையை விட்டுட்டா ஆனந்தத்துல வாழறான், அவனுக்கு துன்ப வாழ்வு இல்லை. ஒரு காலில் ஒரு முள்ளு குத்திக்கிச்சுன்னா அம்மான்னு செத்து போன அம்மாவை கூப்பிடுறோம் நம்ம இல்லை. ரமணருக்கு கட்டி ஆபரேஷன் பண்றாங்க. அவர் சொல்றாரு, அவர் கேன்சர் வந்துச்சு. அவர் சொல்றாரு, இது ஏன்பா இருந்துட்டு போட்டுமே விடாம்பா அப்படின்றார். நம்ம சொல்லுவோமா? சின்னது ஒரு வேக்கர் மாதிரி வந்துச்சுன்னா 9 டாக்டரை போய் பார்க்குறோம், ஸ்கின் டாக்டரை. அவர் விட்டுடுன்றாரு. ஆனால் டாக்டருங்க சீடருங்க சேர்ந்து இல்லை அதை ஆப்ரேஷன் பண்ணணும்னு பண்ணுறாரு. அப்போ பண்ணும்போது இப்போ ஒரு 5 நிமிஷம் இரு நீட்டு அவர் ஒரு புக்கு எடுத்து வச்சுன்னு படிச்சுன்னுக்கிறாரு. டாக்டர்கிட்ட கையை கொடுத்துட்டு நமக்கு உட்காந்துப்போமா? காரணம் என்ன? வலி மனசுக்கு தெரியும், ஆன்மாக்கு தெரியாது. அவர் ஆன்மாவோட வாழும்போது இங்க அறுக்கிறது அவருக்கு தெரியல. அஞ்ஞானம் வேற, மெஞ்ஞானம் வேற, ஆன்மா வேற, மனம் வேற. உலக வாழ்வு நீ எப்போ வந்து உன்னை தேடுறியோ கடவுள் தெரிவான், எப்போ உலகத்தை தேடுறியோ கடவுள் மறைவான். இதுதான் ஆன்மீகம். இதை புரிஞ்சு நம்ம ஒவ்வொரு ஆன்மீகவாதியும் பயணம் பண்ணோம்னா தெய்வத்தை அடைய முடியும். ஆனால் முயற்சிகள் அவசியம், வைராக்கியம் அவசியம். இது ரெண்டும் இல்லாமல் அதை அடையவே முடியாது, எந்த கொம்பனாலையும் அடைய முடியாது. அங்கே மலேசியா வந்திருந்தேன். அன்னைக்கு ஒருத்தர் வந்து அழுகுறார். ஏன் அழுகுறேன்னு கேட்டேன். நான் பல வருஷமாக 20-22 வருஷமாக ஒரு கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடச்சிது. ஆனால் எனக்கு ஒரு ப்ரொமோஷனும் இல்லாமையே நான் இருந்தேன். இந்த கோவிலாண்ட வந்து நான் அழுதுட்டு பிரார்த்திக்கணும் போனேன்.
உண்மையா?
வெளியே போகும்போதே என் சம்சாரம் ஃபோன் பண்ணிச்சு, உங்களுக்கு ஆஃபீஸ்லேருந்து ஒரு லெட்டர் வந்துருக்குது அப்படின்ட்டு.
என்ன லெட்டர்னு கேட்டேன். துணை மேனேஜர் போஸ்ட்டு கொடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த லெட்டரை எடுத்துக்கின்னு நான் ஆஃபீஸுக்கு போனேன்.
உண்மை உண்மை
ஆஃபீஸுக்கு போனேன், எனக்கு மேனேஜர் போஸ்ட் கொடுத்தாங்க. இந்த கோயிலினுடைய சக்தியை நான் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல.
உண்மையா உண்மை, இதெல்லாம் உண்மை, நடந்தது உண்மையா?
அன்றைக்கி நீங்கள் பார்த்து இல்லையா?
ஆமாம், இருந்தோம்.
அன்றைக்கி நீங்களாம் இருந்தீங்க, எல்லாரும் நம்ம மலேசியா சைடர்லாம் இருந்தாங்க அன்றைக்கி.
ஆமாம் ஆமாம்
இப்படி நான் அன்றைக்கே சொன்னேன், உண்மையான முறையில் இங்கே வந்து மனசார பிரார்த்தனை போனீங்கன்னா கண்டிப்பாக எந்த விஷயமும் நடக்கும். அது நல்ல விஷயமா இருக்கணும். நீ திருட போறேன்னு பிரார்த்திக்கினா நடக்காது. அந்த மாதிரி ஏன்னா ஒரு குருவை நம்புறதும் குருவனுடைய கோவிலை நம்புறதும் தெய்வத்தை நம்புறதும் மூணும் ஒன்று தான். அதனால்தான் திருமூலர் சொல்கிறார், நீ தெய்வத்தை நேராக பார்க்க முடியாதுடா, ஒரு குரு வந்து தெய்வந்தான் குரு வேஷம் போட்டுன்னு வந்திருக்குது, அதை நீ மனசார வழிபட்டீங்கன்னாக்கா ஒரு நாள் தெய்வத்தினுடைய அருள் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட 1,00,000 பேருக்கு நான் உபதேசம் கொடுத்துருக்குறேன். இந்த மலேசியா மக்களை நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் வரும்போது கொஞ்சம் தயங்கினாங்க. ஏன்னா அங்கே கறிமீன் சாப்பிட்டே பழக்கப்பட்டு போனவங்க. இன்றைக்கி கறிமீனெல்லாம் விட்டுட்டு முஸ்லீமுங்கெல்லாம் வந்து இன்றைக்கி உபதேசம் வாங்குறாங்க மலேசியாவில் என்னும்போது உண்மையிலேயே இந்த மலேசியா மக்களுக்கு நான் எப்பவுமே நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். ஏன்னா அப்படி இப்போ அவ்வளோ மனப்பூர்வமாகவும் அந்த அளவுக்கு அந்த தெய்வீக வெறியோடவும் பாடம் பண்ணி எனக்கு போனுங்க பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாகுது. அந்த மாதிரி இங்கே தமிழ்நாட்டு மக்கள் வரமாட்டுறாங்களே அப்படின்ற ஒரு ஆதங்கமும் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கு அந்த பிடிப்பு சரியாக கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுக்கு நல்லா அந்த பிடிப்போடு பயன்படுத்தும் போது அந்த மலேசியா மக்கள் இன்றைக்கி பல ஆயிரம் பேர் சிங்கப்பூர்லேருந்து போன மாதத்துக்கு முன் மாதம் தான் வந்து போனாங்க. சிவபாக்கியம்மன் ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து டாக்டர்ஸுங்க கிட்ட இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஓய்வே கிடையாதான். அந்த ஓய்வே இல்லாதால அவங்களால வரவும் முடியல போக முடியல, எப்படியோ பிரச்சனையை பண்ணிக்கின்னு வந்துட்டாங்க. ஆனால் போயிட்டு ரொம்ப டென்ஷன் அவங்களால, டாக்டருங்க அவ்வளோ தொல்லையாக இருக்குது அப்படின்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இங்கே வந்து போன மாதம் முன் மாதம் தான் பாடம் வாங்கிட்டு போனாங்க. நான் சொன்னேன், ஒன்றுமே பண்ண வேணாமான்னு, நல்லா பாடம் பண்ணு, டாக்டர் கண்ணை உத்து பாரு, நீ நினைக்கிறதுக்கு அவர் ஒத்து வந்துடுவாருன்னு சொன்னேன். அந்த அம்மா இப்படி குடும்பமா சாமி நடக்கும், நாங்கள் நடக்கும், நீ போ டெஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு. இப்போ என்ன சொல்கிறாங்க, டாக்டர்லாம் நான் சொல்கிறத கேட்குறாங்க சாமின்னு நேற்று ஃபோன் பண்ணுறாங்க. ஏன்னா இது ஒன்றும் மந்திர தந்திர வேலை இல்லை, உனக்குள்ளே இருக்கிற சக்தி வேலை செய்யும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வேலை செய்யும் போது நல்ல விஷயமா இருந்தால் நீ நினைக்கிறதுக்கு அது ஒத்து வரும். இது இங்கே நான் எனக்கு வேலையே கிடையாது, ஒன்றும் நான் மந்திரவாதி இல்லை.
உண்மையான தெய்வ பக்தியோட யார் ஒருத்தன் பாடம் பண்றானோ அவனுக்கு தெய்வ அருள் நிச்சயம் உண்டு ஒரு நாள்.
கண்டிப்பா.
அதுக்கு இன்னும் இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு இருக்கும். ஆனால் போலி வேஷம், நான் ஆன்மீகவாதின்னு வேஷம் கட்டின்னு தெரியக்கூடாது. அதனால ஒரு பயனும் கிடையாது, வீணாக தான் போடுவோம். அப்போ அந்த அம்மாவுக்கு கால் ஆப்ரேஷன் ஆகிக்குது. ஆப்ரேஷன் ஆகி போய் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க, அந்த ஆப்ரேஷன் நடக்கும்போது என் ஃபோட்டோ தான் அவங்க வச்சுக்கின்னு வேண்டிக்கின்னு இருக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ணவங்ககிட்டலாம் ஒரு ஒரு ஃபோட்டோவை கொடுத்து நீங்கள் இவரை வேண்டிங்க, உங்களுக்கு வலி இருக்காதுன்னு எல்லாருக்கிட்டும் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சாமி உங்களை கேட்காத நான் இந்த மாதிரி சொல்லிட்டேன், இது தப்பாக ரைட்டாக தெரியல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், ஒருத்தன் கிணத்துல ஒன்று தவிக்கிறான், நான் கேட்டுன்னு வந்து தூக்குறேன்னு சொல்லக்கூடாதும்மா, தூக்கிட்டு சொல்லு, தப்பு இல்லை. அது மாதிரி நீ இந்த மக்களை தூக்கிட்டு சொல்லிக்கிற சந்தோஷம் எனக்கு அப்படின்னு. ஏன்னா நான் பேசுறதெல்லாம் கடவுள் நல்லா இருக்குதா கடவுள் நல்லா இல்லையான்றதை பற்றியே பேசுகிறேன். மக்கள் நல்லா இருக்கணும். எனக்கு ஜாதி மதம் கிடையாது. உலக மக்கள் எல்லாரும் அமைதியோடு வாழணும். சண்டை சச்சரவு பொறாமை ஆகாமை, ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து விரோதம், இது தேவையற்ற விஷயங்கள். நீயும் ஒரு நாள் மண்ணுக்கு போக போகிற, நானும் ஒரு நாள் மண்ணுக்கு போகிறேன். இல்லைன்னா ஆகாதது இருக்குது, ஆணவம் இருக்குது. பணக்காரனாக இருந்தாலும் மறைய போகிறான், ஏழையாக இருந்தாலும் சாக போகிறான். யார் இங்கே உயர்ந்தவன், யார் இங்கே தாழ்ந்தவன்? எல்லா மனிதர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும். உயர்ந்தவன்னா உலகத்தில் ஒரே ஒரு கடவுள் மட்டும்தான். கடவுளை விட உயர்ந்தவன் இங்கே யாருமே கிடையாது. நான் அறிவாளி, நீ அறிவாளி, அவன் தந்த பிச்சை அது. நீ அறிவாளி, அவன் நான் இவ்வளோ பேர், இந்த 1000 பேர் 2000 பேர்கிட்ட நான் பேசுகிறேன்னு சொன்னால் இது என்னுடைய திறமையான ஒரு திறமையும் கிடையாது. நான் ஒரு ஜீரோ, எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் ஒன்றும் படித்தவன் கிடையாது, சாதாரண நான் ஒரு கை நாட்டு. ஆனால் இன்னைக்கு 2000 பேரை உட்கார்ந்து இதை கேட்குறாங்கன்னா இதுக்கு காரணம் என்னன்னா உண்மையை மட்டும் சொல்கிறோம், மனிதனுடைய வாழ்க்கையை மட்டும் சொல்கிறோம். நீ நல்லா இருந்தால் தான் கடவுள் இருக்கும், நீ நல்லா இல்லைன்னா கடவுளே இருக்காது. அப்போ மனிதா நீ நல்லா இரு முதல்ல. எல்லா பாவங்களையும் தூக்கி அவன் கடவுள் பேரில் போட்டுடு, பாவமற்று வாழு நீ. அது உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்துக்கு நல்ல வழியை காட்டும். அது அதை தான் நான் பேசினுக்கிறேன்.